உபாகமம் இருபத்தாறு பத்தொன்பது எடுத்துக்காங்க. ஆமேன். Thank you daddy. ஹalleluya. ஆமேன். வசனம் என்ன சொல்லுது? நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளை பார்க்கிலும் புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன். ஆம், நம்ம என்ன சொன்னோம்? நம்ம புகழை தேடக்கூடாது, பெருமையை தேடக்கூடாதுன்னு சொன்னோமா? அப்படி ஒரு டிசிஷன் எடுத்தீங்களா? தேவனுடைய ராஜ்யத்துக்காக எடுத்தீங்களா? அவர் உங்களை பார்த்து தர்ற வாக்கு இது எனக்கு தெரியாது. வாக்கு தத்தத்தை பார்த்தீங்களா? நான் உன் புகழ்ச்சியை உன்னை புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் எல்லா ஜாதிகளை பார்க்கிலும் மகிமையிலையும் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன். அதான் சார் கர்த்தர். நீங்கள் அவர் ரூட்டில் போயிட்டு இருந்தீங்கன்னா உங்களை உயர்த்துறது, மேன்மைப்படுத்துறது எல்லாமே அவர் பார்த்துப்பார் சார். நீங்கள் ஒன்று ஒன்றுக்கும் ப்ரேயர் ரெக்வஸ்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அவனை விட மேலே அதெல்லாம் இல்லை, ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். அடுத்து பாருங்க, நான் சொன்னபடியே நீ உன் தேவனாகிய கர்த்தரான எனக்கு பரிசுத்த ஜனமாய் இருப்பாய். ஆமேன். எது பரிசுத்த ஜனம்? தேவனுடைய ராஜ்யத்தை தேடுறதான் பரிசுத்த ஜனம். அப்படித்தான் உங்களுக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். ஆமேன் என்று இன்று உங்களுக்கு சொல்லுகிறார். ஆமேன். இதான் சார், இதான் நமக்கு நடக்கும். இதை மீறி எதுவும் நடக்காது. தைரியமாக போங்க. ஆமேன். ஆமாம், இன்று அவர் என்ன சொன்னாரோ அதுதான் நடக்கும். நீங்கள் அவருடைய பரிசுத்த ஜனம். எப்போ நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்துக்கென்று முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை அவருடைய நீதியும் தேடுறதுக்கு நீங்கள் உங்களை ஒப்பு கொடுத்துட்டீங்களோ ஆட்டோமேட்டிக்காக நடக்கும் சார். விதைக்கிறதுக்கு விதையை அவர் தருவார். அந்த விதையை பெருகவும் பண்ணுவார். புசிக்கிறதுக்கு ஆகாரத்தை தருவார். ஆமேன். இதை மட்டும் மறந்துடக்கூடாது. இதே மைண்டில் இருங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை உங்கள் வாழ்க்கையில செய்து கொண்டே இருப்பார். அப்படியே நான் உங்களை பிளஸ் பண்ணுறேன். நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளுக்காக நன்றி அப்பா. Thank you daddy. ஆமேன், ஆமேன். ஒவ்வொருவரையும் நான் மனதார ஆசீர்வதிக்கிறேன். பெரிய காரியங்களை செய்கிறதுக்காக ஸ்தோத்திரம். Thank you daddy. ஆமேன். ஒரு பெரிய விதை வரட்டும் உங்கள் பிள்ளைகளுக்கு. ஆமேன், ஆமேன், ஆமேன். அதன் அதோடு கூட புசிக்கிறதுக்கு ஆகாரத்தையும் நீங்கள் கொடுப்பீங்க. அதற்காக நன்றி செலுத்துகிறோம். அப்படியே நான் பிளஸ் பண்ணுறேன். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். கடைசியா தாவீது, நல்லா கவனிச்சுக்கோங்க. ஆமேன். தாவீத கர்த்தர் ராஜாவா அபிஷேகம் பண்ணாரா இல்லையா? பண்ணார். எப்போ ராஜாவானா? ரொம்ப நாள் ஆச்சு. அவன் ஆண்டவரே என்ன ஆண்டவரே ராஜ்யபாரத்தை தரலையே தரலையே, ராஜ்யத்தை தாரும் ராஜ்யபாரத்தை தாரும் கேட்டானா? அவர் ஒர்க் பண்ணார் சார். ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தவனை போய் யுத்த களத்தில் போய் கோலியாத்தை ஜெயிக்க வச்சு ராஜாவா உயர்த்துறதுக்கான தகுதியை உண்டு பண்ணிக்கிட்டே இருந்தார். அப்படித்தான் சொல்கிறேன். ஆமேன், ஹல்லேலூயா. இதை புரிஞ்சுக்கணும், இந்த சீக்கிரட்டை புரிஞ்சுக்கணும். ஐஸ்வர்யவான்களாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிச்சிருக்கிறார். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்கள் மேலே இருக்குது. நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ஐஸ்வர்யவான் ஆவீங்க. ஏன்னா ஐஸ்வர்யவான் ஆக்குங்க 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 ஆக்குங்க. ஆஹா, ஐஸ்வர்யவான் தான் நீங்கள். ஒரு நாள் அது வெளிப்படும். ஆமேன். இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. ஆமேன். தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்க, எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். அப்படியே நான் பிளஸ் பண்ணுறேன். இதனை கேட்ட ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இந்த வார்த்தையின்படியே உங்கள் வாழ்க்கை மாறுவதாக. நல்ல தகப்பனை அப்படியே ஆசீர்வதித்த நன்றி செலுத்துகிறோம்.